புடிப்பட்டதுன்னா பொழந்து கட்டி.
ஏன் முன்ன விறகு கடை வச்சிருந்தியா?
இல்ல இல்ல
இந்தா பேச்ச சுருக்கு வாசி. தும் தும் தா தத்த தும் தும் தா. ஆஹா, கொஞ்சம் ஓங்கி அடிடா. அடா யோக்கியா, நான் கொஞ்சம் ஏமாந்துருந்தா என் கண்ணே போயிருக்கும் நேரம். ஓ எந்திரி எந்திரி.
இல்ல இல்ல இல்ல, இன்னும் ஒரே ஒரு டேப் இருந்தா கொடுங்க, எப்படி வாசிக்கிறேன் பாருங்க.
என்ன இல்ல ஏப்பா, நீ டேப்பு வாசிக்க லாயக்கு இல்ல. வீட்டுல இந்த ஓலைச்சோடியில அது இருந்தா போய்
ஐயா
போ.
போறேன்.
ஐயா.
ஏய் பேசாம போடா.
வந்து ஐயா
சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
என்னங்க ஐயா இது? உங்க வீட்டை தேடி வந்து அப்படித்தான் மரியாதை பண்றதா?
யாரப்பா நீ? இல்ல இல்ல, நானே அந்த அந்த தடியா ஒரு ஆள் இருந்தாரு, அவருன்னு நினைச்சிட்டு அடிச்சிட்டேன்.
ஓஹோ, இந்த தலைகீழ ஒருத்தன் போறானே.
ஆமா, நீ நீ யாரப்பா?
நல்ல வேலையா போச்சு. நானா மருதநாட்டு சக்கரவர்த்தி. இல்ல இல்ல இல்ல, சக்கரவர்த்தி கிட்ட இருக்கிற சேவகன்னு சொல்ல வந்தேன்.
அதானே கேக்குறேன். சரி, நீ இங்க வந்த?
சும்மா அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். உங்க அப்பா இல்லையா?
அப்பாவா? ஏதப்பா?
என்ன ஏதப்பா? அதான் அந்த டேப் அடிக்கிற சொக்கன்.
அதான், அது ஒரு நாள் கூத்துல போயிடுச்சு.
அப்படியா?
நான் தான் அந்த சொக்கன். ஆமா.
உங்க பேத்தி இல்ல?
பேத்தி என்ன பேத்தி?
பேத்தி அதான் அந்த வீம்பெல்லாம் கையில வச்சுட்டு குறி பார்த்துக்கிட்டே இருக்குமே.
அது என் பேத்தி
சொக்கி.
சொக்கி.
சொக்கி
என் பேத்தி என்னவோ இருக்கு.
சொக்கி சொக்கி
பேத்தி, அது என் பேத்தி தான். நீ உட்கார் சொல்றேன். என்ன
ஒண்ணுமில்ல, அந்த பொண்ணு மேல எனக்கு ஒரே ஆசை.
ஆசை? அவளுக்கு?
அதுக்கு என் மேல ஆசைதான்.
ஐயோ,
ஏன் ஐயோ? கல்யாணம் எல்லாம் உங்களை கேட்டுதான்.
ஐயோ, என் தலை சுத்துதே.
ஏன் சுத்தணும்? கல்யாண செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
செலவா? ஏப்பா, நீ அவகிட்ட பேசிருக்கியா?
பேசுறதா? ஒரு நாளைக்காவது என்ன பார்க்காம இருக்க மாட்டாளே. ஐயோ, கைய தொட்டா போதும், கன்னத்தை தடவனா போதும்.
ஐயோ ஐயோ, என்கிட்டயே சொல்றானே, என்கிட்டயே சொல்றானே.
தாத்தா கிட்ட எதையும் மறைச்சு வைக்கப்படாதுல்ல, உண்மையை சொல்லிடணும்ல.
இன்னும் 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 என்ன உண்மைப்பா? இன்னும் என்ன?
ஐயோ, குளிக்க வர்றேன்னு சொல்லுவா, நானும் தயாரா காத்துக்கிட்டு இருப்பேன். ரெண்டு பேரும் தண்ணியில குதிச்சு விடுவான். ஒரே சலக்கிறீ சலக்கிறீ.
செலக்குறியா? செலக்குறியா?
சுக்கி, அடியே,
என்ன இது சொக்கி? ஏதோ ஒரே குழப்பமாயி போச்சு. இதெல்லாம் சொல்லப்படாதோ, ஆபத்து வந்துருமோ?
வந்துடுமோ என்ன? இதோ வருது.
ஐயோ, நீயா?
நானே தான். வீடு வரைக்கும் வர ஆரம்பிச்சிட்டியா? இரு வர்றேன்.
என்ன அது? என்ன என்ன அது? என்ன எடுக்க போற? ஐயோ அம்பு, இது என்னடா வம்பு? அம்மா தாயே, இரு. ஒன்னாலே செத்துருவேன், செத்துருவேன்.
ஒளியிற நீ, ஒளியிற.
ஏ தாத்தா, ஏ தாத்தா, ஐயோ தாத்தா, தாத்தா, தாத்தா,
ஆமா நீ
நீங்க நீங்க தள்ளுங்க சொல்றேன்.
அம்மா, அம்மா, செத்துருவேன், செத்துருவேன்.
நீங்க விடுவாதீங்க.
ஐயோ,
என்னது என்னது
இவனை கொன்னு விடாம நீங்க தள்ளுங்க
அங்க பாருங்க.
என்னடா இப்படி பயப்படுற?
சொல்றேன்.
ஐயோ,
என்ன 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 என்ன?
உங்களுக்கு சங்கதி தெரியாது, நீங்க தள்ளுங்க. என்னவா இவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? ஒரு பொண்ணுகிட்ட தகாத முறையில நடந்தான்.
வேற பொண்ணுகிட்டியா?
ஆமா,
ஐயம்மா,
ம் ஆ ஆ
கேளுங்க, விட்டேன் இவன் மேல ஒரு அம்பை. நல்ல வேளை அந்த பொண்ணு தப்பிச்சு ஓடிட்டான்.
ஆ ஆ வந்து
அவ போனதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து கண்ணே பொண்ணே
ஐயோ அம்மா, ஐயோ வேண்டாம் தாத்தா, உங்க பேத்தியை சும்மா இருக்க சொல்லுங்க. உங்க பேத்தியை சும்மா இருக்க.
என் பேச்சாரா? என் சம்சாரம்டா.
ஆ, சம்சாரமா? ஐயோ அம்மா, அப்பா, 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 ஐயோ அம்மா, நான் மயக்கமா இருக்கிற அடிக்கிறீங்க.
கொல்லுங்க கொல்லுங்க கொல்லுங்க.
மேல நீ போ, நான் கவனிச்சுக்கிறேன்.
இவரெல்லாம் சும்மா.
நீ போ சொல்றேன். போ.
கவனிங்க, நான் வரேன்.
போவியா? டேய், என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நான் ஒண்ணு சொல்லு.
ஜலக்கிரகட் ஜலக் ஜலக்கிரகட் ஜலக்கிரக கன்னத்தை தடவினிய? நான் தடவட்டா?
வேணாம் வேணாம்.
வேண்டாம். டேய், ஆமா, ஏன்டா அப்படி வந்து போய் சொன்னேன்?
பொம்பளைங்க விஷயத்துல எல்லாரும் தான் போய் சொல்றாங்க. இத ஒரு பெருசு நினைச்சுக்கிட்டு பேசுறீங்களா? மறந்துருங்க. உண்மை உண்மை. அப்படியா?
எல்லாவனும் அந்த பொண்ணு எனக்கு சிநேகிதம், இந்த பொண்ணு எனக்கு சிநேகிதம் அப்படி போய் சொல்றேன்.
மழை பயங்க.
வழக்கமா வச்சு நானும் சொல்லியிருக்கேன்.
அப்படியா? ஐயோ,
ஆமா, என்ன ஒரு பொண்ணுகிட்ட தகாத முறையில்
ஒண்ணு இல்லையா, காதல், அவ்வளவுதான்.
காதல். இந்த பொண்ணை வசியப்படுத்துறதுக்கு பல முறைகள் இருக்கு.
பல முறையா? எனக்கு இவ்வளவு நாளா தெரியாத. ஒரு முறையை சொல்லுங்களேன்.
அதாவது பொண்ணு கேளு, பொண்ணை மயங்க வைக்கணும். முதல்ல ஒரு சவுறு முடியை வாங்கி கையில கொடு.
காதலுக்கு சவரி முடிக்கும் எப்படி முடி போடுறது?
இருக்கு இருக்கு.
எப்படி
இப்போ பெண்களுக்கு சவுரி முடிதான் முக்கியம்.
இப்போ?
என்னடா ஆனந்தரங்கம்?
ஒண்ணுமில்ல, வெற்றி உதயசூரியனுக்கு விழா கொண்டாட்டம் உங்களுக்கா? இது வேடிக்கையிலும் வேடிக்கைதான்.
முட்டாள், நாளை நான் அடைய போகும் வெற்றிக்கு இது வெள்ளோட்ட விழாவிடா, வெள்ளோட்ட விழா.
அப்படியா?
எத்தனையோ காலமாக நான் எதிர்பார்த்திருந்த நல்ல காலம் நாளை வரப்போகிறது. கலாமாலினி எனக்குத்தான். கலாமாலினி எனக்கேதான்.
உங்களுக்கு தான் அங்க போட்டியில ஜெயிச்சாதானே.
பைத்தியக்காரன், அதில் உனக்கு சந்தேகமா? கலாமாலினியும் நானும் கணவன் மனைவியாகும் கண்கொள்ளா காட்சியை கண்டு ரசிக்க உன் கண்களுக்கு இப்போதே கொஞ்சம் ஓய்வு கொடுத்து வை.
ஐயோ, கொடுக்குறேன் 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 கொடுக்குறேன்.
நாளை அந்த உதய சூரியனை அஸ்தமன சூரியனாக்கி விடுகிறேன் பார். எங்கே? முதலில் இந்த கத்தியில் உங்கள் கைவரிசையை காட்டுங்கள்.
இரண்டே அடியில் பொடி பொடி ஆகிவிடும்.
<laughs> ஆனந்தரங்கம், போட்டியிலே உதயசூரியன் கைக்கு போக வேண்டிய கத்தி இது. வைத்தியரே, இதிலேயும் தடவுங்கள். ஆனந்தரங்கம், இந்த கத்தியிலே ஒரு குறி போட்டு வை.
இத பாத்தீங்களா? இதுல நட்சத்திர குறி போட்டு வச்சிருக்கிறேன்.
சாபாஷ், போட்டியிலே இந்த கத்தி என் கைக்கு வந்து சேர வேண்டும்.
உத்தரவு. ஏய்யா, அந்த மூலிகை சார்ல கொஞ்சம் வாங்கி நம்ம எதிரிங்க மேல எல்லாம் தடை விட்டா அவன் அவனு டனா டனான்னு வெடிச்சிருவானே.
வைத்தியரே, உமது திறமையே திறமை.
ஆஹா, பணம் படிப்பா நரிமுகத்துல முழிச்சிருக்காரு. ஐயோ ஐயோ, வைத்தியனை கொண்டுட்டீங்களே.
ஆமா, ரகசியத்தை கொன்றுவிட்டேன். இல்லாவிட்டால் நாளைக்கே இது அம்பலமாகிவிடும்.
அட கடவுளே, ஐயா நீங்க நல்லா இருக்கணும். இனிமே எந்த ரகசியத்தையும் என்கிட்ட சொல்லாதீங்க, ஏன் உடம்பு தாழாது.
பயப்படாதே, போட்டியிலே பார், ஒரே வீச்சில் அந்த உதய சூரியன் மண்ணைக்க போகிறான். இந்த யானைக்கு முன் அவன் ஒரு பூனை.
ஆமா ஆமா, இந்த பாறைக்கு முன்னால் அவன் ஒரு பானை, இந்த கரடிக்கு முன்னால் இந்த படுவாய்ப்பை ஒரு காக்காய்.